கே எஸ் ஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பட்டமளிப்பு விழா. கோவை சிங்கநல்லூரில் உள்ள கே எஸ் ஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பனிரெண்டாவது பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு கே எஸ் ஜி கல்வி குழுமங்களின் தாளாளர் ஸ்ரீமதி கே எஸ் கீதா அவர்கள் தலைமை தாங்கினார். கல்லூரியின் செயலர் டாக்டர் பவித்ரா தமினார் முன்னிலை வகித்தார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் மு நாகராஜன் வரவேற்புரையாற்றினார். இந்நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக இலங்கையின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராஜபுத்திரன் ராசமாணிக்கம் அவர்கள் கலந்து கொண்டு அறுநூத்தி அறுபத்தி ஆறு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். அதில் மாணவர்கள் தங்கள் துறைகளில் வெற்றி பெற அறிவும் திறமையும் மட்டும் போதுமானதல்ல, தகுந்த நவீன தொழில்நுட்பங்களை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் ஒவ்வொரு நொடியையும் இனிமையுடன் நேசித்து வாழ பழகிக் கொள்ள வேண்டும். இந்தியர்களின் மனிதவள ஆற்றலை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உலகம் உலகமே ஆர்வமாக உள்ளது. இதில் பட்டதாரிகளுக்கு அதிகமாக வாய்ப்புகள் காத்திருக்கின்றது. இதனை நீங்கள் பயன்படுத்தி வாழ்வில் முன்னேற வேண்டும் என்று கூறினார். பல்கலைக்கழக அளவில் தரவரிசை பட்டியலில் இடம்பெற்ற மாணவர்களுக்கு அவர்கள் செலுத்திய கல்வி கட்டணம் முழுவதும் திருப்பி வழங்கப்பட்டது. இவ்விழாவில் கல்லூரியின் துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
I was honored to be invited as the chief.
The department activities. The Department of Tamil conducted an awareness program titled Cut Anti-Ragging Day and Importance of Value Added Program, and they have conducted இலக்கிய மன்றத்தின் சார்பாக மன்ற விழா நடைபெற்றது. இதில் முதலாண்டு elected for All India N C C Boys Trekking Competition two thousand twenty-three. India Staff Nurse Royal Care Multi Speciality Hospital.
S. Sakthivel R. Vimala M. Sarada Sri M.
Yasmin, Sanjeevan, Aravind Kumar.
Prevention, all the program conducted by the N S S. A step towards the cleanliness national service. The School of Computer Studies. The School